ओम श्रवण बाबा அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சந்திக்க சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் ராசி துலா லக்னத்திற்கு இந்த ரால்கேடு பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்க்கப்பறோம் சாயாகிரகம் சாதனை செய்ய வைக்குமா சிறப்பாக வைக்கும் குழப்பத்தை மட்டும் விடுட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது ஜாக்பாட் உங்களுக்கு தான் ஐந்தில் ராகுவும் நமக்கு பதினொன்றில் கேதுவும் வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான காலகட்டம் ஐந்து வந்து நமது ஆழ்மனம் நம்மளுடைய எண்ணம் நம்மளுடைய சித்தம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம மனசில் இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகள்லாம் இப்போ வந்து திருப்பி வந்து புத்துயிர் பெறும் அந்த ஆசைகள்லாம் இப்போ நிறைவேறிடாதா அப்படின்ற ஒரு எண்ண சிந்தனையை எடுத்துகிட்டு வரோம் புத்தி ஒன்று சொல்லும் மனசு ஒன்று கேட்கும் பெரும்பாலும் தப்பு எங்கே நடக்குது நம்ம மனசை கேட்டு செயல்படுறதுனால தான் அந்த உணர்வு பூர்வமாக செயல்படும் பொழுது நம்ம வந்து தப்பு நிறைய பண்ணிடுறோம் புத்தியும் மனசும் ஒரு சேர பயணிப்பவர்கள் வந்து வெற்றியாளர்களாக ஆகிறாங்க அப்போ மனசு ஒரு சில டைமில் வந்து ஓவராக வந்து ரியாக்ஷன் பண்ணிடும்போது தான் நம்ம தப்புலாம் பண்ணிடுறோம் தவறான முடிவுகள்லாம் எடுத்துடுறோம் அதெல்லாம் சொல்லுவோம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையா உணர்வு பூர்வமாக ரொம்ப கோபமாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது யாருக்கும் கமிட்மெண்ட்ஸோ வாக்குறுதியோ கொடுத்துடாதன்னு சொல்கிறது இதுக்கு தான் அப்போ இந்த காலகட்டம் ஐந்தில் வரக்கூடிய ராக உங்களுக்கு வந்து ஒரு டெம்டேஷனு ஒரு உணர்வு பூர்வமான செயல்களை வந்து மறைமுகமாக ஊக்குவிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் சார்ந்த தொழில்கள் முதலீடு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார் பேச்சாவது இல்லையா நிறைய காசு தராங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிலையும் போய் முதலீடு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை அந்த ஒரு ஏமாத்து எல்லாம் ஒரு சிலர் டக்குன்னு இது பண்ணுவாங்க இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இருந்தாலும் கவனம் தேவை இந்த காலகட்டம் உங்களுடைய ஆழ்ம எண்ணங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் பெண்டிங்ல போட்டேன் கடப்புல கடந்தது இந்த விஷயம்லாம் எல்லாம் செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப யோசனை ஒரு தொழில் சார்ந்து ஒரு திருமணம் சார்ந்து ஒரு படிப்பு சார்ந்து முடிவெடுக்க முடியாம நான் கத்தளிக்கிறேன் அப்படி சொன்ன எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது வந்து தீரும் அந்த பிரச்சனைகள் அதிலிருந்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் உங்களுக்கு சிந்தனை சித்தம் தெளிவுபரும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் லட்சியங்கள் அதெல்லாம் நிறைவேறும் அந்த பாதையை நோக்கி வெற்றிகரமாக நீ வீடு நடைபோ உங்களுக்கான ஒரு வெல்பீஷர் உங்களுக்கான ஒரு நட்பு உங்களுக்கான ஒரு நல்ல உள்ளம் உங்களுக்காக ஒரு கைப்பிடித்து வழிகாட்டக்கூடிய ஒரு ஒருவர் உங்களை பயணிப்பார் பரிபூர்ண கருணை உங்களுக்கு வந்து இந்த துணை புரியும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அந்த மாதிரி ஒரு வெல்பீஷர் ஆனவங்க உங்களுக்கு இந்த நேரம் வழிகாட்டுவாங்க அதெல்லாம் என்ன பண்ணணும் நேர் வழியில் நல்லது மட்டுமே சிந்தித்து நல்ல வழியிலையும் நம்ம மெடிடேஷன் தியானம் இதெல்லாம் பண்ணும்பொழுது அந்த வழியை வந்து இறைவனே காட்டி கொடுத்துருவார் நம்மளுக்கே ஒரு சில இன்ட்யூஷன் எல்லாம் தெரிஞ்சிடும் ராகுல்லாம் வரும்பொழுது நம்ம நிறைய இந்த யோகா யோகாலாம் பண்ணும்பொழுது நம்ம ஒரு இறை மார்க்கத்தில் போகும்பொழுது இந்த மந்திர உச்சாரணங்கள்லாம் செய்யும்பொழுது அப்படியே வந்து சித்திக்கும் நம்மளுக்கு அந்த மார்க்கம் வந்து அப்படியே சித்திக்கும் மைந்தாமலம் தான் மந்திர உச்சாரணம் ஜபம் இதெல்லாம் சொல்லக்கூடியது பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய அனைத்து விதமான ஞானபலம் புத்தி பலம் இதெல்லாம் தந்துடும் சிறப்பாக செயல்படுவீங்க இது வரைக்கும் உங்கக்கிட்ட இருந்த அந்த மறைந்திருந்த அந்த ஞானம் அந்த வந்து ஒரு அறிவுத்திறனை இப்போ வெளி உலகத்துக்கு எடுத்துகிட்டு வரோம் உங்களுடைய இன்னர் சக்தி இப்போ அவுட் புட்டாக வெளியில் வரும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு தனி டேலண்ட் இருக்குது உங்களுடைய திறமை வெளியவே தெரிலன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து படம் போட்டு காட்டிடும் அது சூரியனோட வீடு இல்லைப்பா பெரிய ஒரு நெட்ஒர்க் ஹியூஜ் நெட்ஒர்க்கில் உங்களை பற்றி ஒரு பெரிய லைம்லைட்டு இப்போ உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம் பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்பப்ப வந்து ஒரு குழப்பம் ஒரு தேவையில்லாத சிந்தனை ப பயம் தொற்றிக்கொள்ளும் அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி வருவதற்கு குருவுடைய பார்வை உங்களுக்கு துறைமுறியும் நேர் வழியில் போனோம் அவசரப்பட்டு இந்த காலகட்டம் குறுக்கொள்ளில் போய் சம்பாதிக்கணும்னு நினச்சா பெரிய அடி விழும் அதையும் கொள்ளணும் தசா புத்திகள் சிறப்பு ஒரு சூரியன் தசா சனி ராகு கேது செவ்வாய் இவங்கள்லாம் தொடர்பு பெறாங்க ஏதோ வகையில் போது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இரவு நேர பயணங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜியங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் புதுவிதமான நபர்களுக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எச்சரிக்கை தேவை மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான சுப பலன்களையும் இந்த ராகுகேதுக்கள் உடைய டிரான்சிட் வந்து உங்களுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் கொடுக்க காத்து கொண்டிருக்குது மற்ற டிரான்சிட் வந்து உங்களுக்கு ஜாக் சொல்லியாச்சு சனியாகட்டும் குருவாகட்டும் பாக்கிய குருவாக வந்து உங்களை வெற்றி பாதையில் வந்து சிறப்பாக பயணிக்க வைக்க போகிறார் அப்படின்னு சொல்லிடலாம் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து அபிராமி அந்தாதையில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தைந்து நாற்பது இந்த ஆடல அந்த பாடலை படிப்பதும் அதே போல் வேல்மாறல் கேட்டுக்கொண்டு கேட்டு கொண்டு வருவதும் சர்ப கிரகங்கள் வழிபாடு அதிகம் செய்வதும் இல்லை இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து அவ்வளவு ஒரு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்காது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பதும் ஊனமுற்றவர்கெல்லாம் நிறைய வந்து உதவி செய்வதும் கணவனால் கைவிடப்பட்டவர்களா இருப்பாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க கர்ப்பிணி பெண்களுக்குலாம் உதவி செய்வது ஆஹ் நாள் யாரும் இல்லாதவர்கள் யாருமே இல்லாத இந்த குருமார்கள் வயதானவர்கள் இந்த அடியார்கள் அடியார்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவதும் வந்து நீங்க உதவி பண்ணலாம் இல்ல நீங்க வந்து கிரிவலம் அந்த மாதிரி பாத யாத்திரையெல்லாம் மேற்கொள்ளும்போது உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தேரும் குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும் இந்த காலகட்டம் உக்ர தெய்வத்தை வழிபடுவது வெட்டருபா வீச்சு கம்பு நம்ம கற்பசாமி ஐயனாறு நம்ம சுடலை மாடை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய உகரமான தெய்வங்களை வழிபடுவது இந்த காலகட்டம் எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு நூறுரூவா நோட்டு ஒரு ப்ளூ கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டை வந்து உண்டியலில் போடுவது உங்களுக்கு சகல சகூக பாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் இருந்து வெளியூர் போகிறதுலேருந்து இன்னொரு மொழிகளை கற்றுக்கொள்வதிலிருந்து ஒரு ஆன்லைனில் வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது உங்களை டெவலப் பண்ணிக்கிறது உங்களை அப்டேட் பண்ணிக்கிறது இதெல்லாம் எல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மிகப்பெரிய லைன் லைட்டில் நீங்கள் தெரிய வர போகிறீங்க உங்களுடைய அபரிமிதமான வளர்ச்சி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் துலாம் தூள் பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த காலகட்டம் இந்த டிரான்சிட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் திருப்பாம்பரமோ அதே போல் திருநாகேஸ்வரம் காளஹஸ்தி இதற்கெல்லாம் செய்து விடு ஸ்தலங்களுக்கு சென்று வரும்போது இந்த பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல ரெட்டிப்பு மடங்கு கிடைக்கும் எப்பவும் வந்து ஒரு தியானம் மெடிடேஷன் இத தொடர்ந்து பண்ணி கொண்டே வாங்க உங்களை அறியாமையே எந்த வழியில போகணுன்றத காட்டி கொடுத்துடும் நபர்களை கூட்டிட்டு எரி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலத்தரம் அதை விட ஒரு தெய்வத்தோட ஒரு நாமத்தை மந்திர உச்சாரணங்கள் எவ்வளவு எவ்வளவு செய்யுறீங்களோ உங்களுக்கு சிறப்பான ஆன்ம அமைதியையும் ஆரோக்கியத்தையும் அறிவாற்றலையும் அதீத தந்து இந்த சூழலில் முழுமையான பலனை வந்து பக்காவாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ராசி லக்னக்காரர்கள் எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னதானம் பண்ணுங்க சிறப்பான வாழ்க்கையில் வந்து வந்து ஒரு உயர்வை கொடுத்துரும் சொல்லலாம் இந்த சர்ப கிரகங்கள் உங்களை வந்து சந்தோஷத்தையும் சாதனையும் செய்ய வந்திருக்குதுன்னா அது மிகையே கிடையாது இந்த கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அரசியல் லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறார் இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள் மங்களையும் கிரகம் இருக்கும்போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்களோ நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்கள் அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்கள் செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்கள் கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும் நீங்கள் பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அது தராமல் போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர ஐந்தாம் பாவம் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை பிக்ஸ் பண்ணி சிறப்பா உழைக்கும் பொழுது பதினொன்று என்ற இருக்க ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவி தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்த அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடறது தான் படிக்கணும் படிக்கும் போது மன சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது நவ நமக்கு நன்மை ஆயிடும் எந்த வித தசாபுதியாக இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலா இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராககேதை கேன்சிட்டே போதும் இருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கர தசை நடக்குது ஒரு குரு தசை நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றாமல்லாம் ஆயுல்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மனை எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இந்த பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்க தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர நிரந்தரமான ஒரு செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அது கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்துலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்பட்டுடும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்போ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டோம் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் எல்லாம் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சவரணக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயிண்ட்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சுவர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்